உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், நீங்க 3 தடவை சொல்லிட்டாலே நல்லாவே தெரியுது வார ராசி பலன். அப்போ ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப சந்திர பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் கடந்து வர போறார், எந்தெந்த ராசியை தொட்டு வர போறார், நான் யார் யாரெல்லாம் தொட்டு வர போறேன், யார் யாரெல்லாம் என்னைய தொட போறாங்க, நான் யார் யாரெல்லாம் தாண்டி வர போறேன், ஜம்ப் அடிச்சு வர போறேன், இதெல்லாம் கொஞ்சம் சீட் எடுத்து நல்லா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 16ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 முதல் தொடங்கி 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் கேதுவை கடந்த நிலையில் கன்னி ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு துலாம், விருச்சிகம், தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரத்துல சந்திரனை வரவேற்க நீங்க தயாரா இருங்க. குறுக்க எந்த கிரகமுமே இல்லை. அப்ப சந்திரனுடைய சஞ்சாரம் மிக சிறப்பா இருக்கும், ஸ்பீடா இருக்கும். காரிய தடைகள் எந்த ராசி நேயர்களுக்கும் இருக்காது. இந்த பஞ்சதந்திரம் பஞ்சதந்திரம் பஞ்சதந்திரம், அதாங்க நம்ம பஞ்சதந்திரம் படத்துல பாடி வந்துச்சா ரெண்டா பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்ன மாதிரி சந்திரன் வந்தாரா தனுசு ராசி நேயர்களே, சந்திரன் உங்க ராசிக்கு எப்போ வரார் அப்படின்னு, வந்துட்டாரா வரலையா அப்படின்னு, இல்ல வந்துருவாரு அப்படின்னு, நல்ல வேகமா வரார் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப ஸ்பீடான வாகன பிரயாணங்கள், நல்ல சந்திப்புகள், பிளானிங் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். இதுல இந்த சூரியன் சனி வேற சேர்ந்து இருக்காங்களே சார், இந்த சூரியன் சனி சேர்ந்தா வேற அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, தகப்பனார் வழி உறவுகள், அப்பா சித்தப்பா பெரியப்பாலாம் சொன்னீங்களே, இது எப்படி இருக்கும்? அங்க பாருங்களேன், அதுல ஒரு வேடிக்கை என்னன்னா புதன் கூட இருக்காருல்ல. அப்ப சமாதானம், சமரசம், சமத்துவம், பஞ்சாயத்தை நார்மல் பண்றது, இது பண்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சண்டையும் இருக்கும், சமாதான தூது. இப்ப நிறைய பேர் வேற தூதெல்லாம் போறாங்களாம் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கெல்லாம். அப்ப சமாதான உடன்படிக்கை, தூது, இந்த பழசெல்லாம் பேசினதெல்லாம் அழிச்சிருவோம், மறந்துருவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அரசியல் களத்துல இருக்கும்னா பாத்துக்கங்களேன். சார் கூட்டணிலாம் வெளிவருமா? கண்டிப்பா வெளிவரத்துக்கான டைம் பீரியடு தான் அப்படின்னு சொல்லலாம்னா பாத்துக்கோங்க. அடுத்து மீனராசியில சுக்கிரன் ராகு சேர்க்கை. சார் சுக்கிரன் மீனத்துல உச்சம் அடைந்துருவாரே, அப்ப சுக்கிரன் ராகு சேர்க்கை அடடடடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சந்தோஷம் உண்டு. இதுல பாருங்க, நிறைய கிரகங்கள் ராகு கேது நடுப்புறவே இருக்கு. அப்ப சூரியன், புதன், சனி இவங்க மட்டும்தான் வெளில இருக்காங்க. சந்திரனும் ஆரம்பிக்கும் பொழுது கேது கூடவே இருந்து அதுக்கப்புறமா பிரிகிறார். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுதான் நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறோம். குரு தனித்த நிலை, அந்தணன் தனித்து நிற்கையில் அவதிகள் மெத்த உண்டாம், அவஸ்தைகள் மெத்த உண்டாம், அவ கீர்த்தி மெத்த உண்டாம். காரியம்லாம் நடக்கும், பணம்லாம் வரும், வேலையெல்லாம் நல்லபடியாக முடியும், பிரயாணம்லாம் முடிஞ்சிடும். ஆனால் சின்ன அவதியும் அவஸ்தையும் தடுமாற்றமும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். சார் என்ன சார் சொல்றீங்க? ஆமா, தடுமாற்றம் இருக்கிறது தான் தனித்த குரு. செவ்வாய் சேம் மிதுன ராசியில வக்ரகதி பெற்ற நிலை அப்படிங்கிறது. அப்போ எல்லா கிரகத்தையுமே ஓரளவுக்கு கவர் பண்ணோம்னா கேது கன்னி ராசியில வேகமா சிம்ம ராசியை நோக்கி வந்துகிட்டே இருக்கார் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ சார் இந்த வாரம் சந்திரன் கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏதோ செக் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு நீங்க கொடுக்குற பாராட்டு, கைத்தட்டல்கள், 4 வார்த்தை தாங்க. அதுக்காக தான் பெல் ஐக்கானை அழுத்த சொல்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம், லைக் கொடுக்க சொல்கிறோம். டிஜிட்டல் ஃபார்மெட்டில் நீங்கள் எங்களுக்கு கைத்தட்டினீங்கன்னு அர்த்தம்னா பார்த்துக்கங்களேன், எங்களை ஆதரிச்சிங்கன்னு அர்த்தம்னா பார்த்துக்கங்களேன். சார் பரிகாரத்துக்கு முன்னாடி இந்த வாரம் அஷ்டமி, நவமி ஏதாவது அது மாதிரிலாம் முக்கியமான திதி இருந்தால் சொல்லிடுங்க. நாங்கள் பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் இல்லை. நீங்கள் என்ன பார்த்து சொல்கிறீங்களோ அதை தான் நாங்கள் பஞ்சாங்கமாக கேட்டுக்கிறோம், அதை தான் குறித்து வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு வியாழக்கிழமை காலை 8:03 அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை காலையில் 9:40 மணிக்கு அஷ்டமி திதி முடிஞ்சு நவமி திதி ஆரம்பிக்குது. சனிக்கிழமை காலையில 10:46 வரைக்கும் நவமி திதி இருக்கு. அப்போ நம்ம ஏதாவது கடன் அடைக்கணும், ஏதோ ஒரு கஷ்டத்துலேருந்து வெளியில வரணும், ஒரு குடுக்கல் வாங்கல இவங்களோட வரவு செலவே வேணாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா ஒரு வட்டி தொகை கொடுக்குறதோ, ஒரு கிரெடிட் கார்டுக்கு பேமெண்ட் அனுப்புறதோ, ஒரு லோனுக்கு இஎம்ஐ அனுப்புறதோ, ஒரு குடுக்கல் வாங்கல்ல கொடுக்குறதோ, இந்த அஷ்டமி நவமிங்கிற திதியை தேய்பிரையில இந்த வாரத்துல நம்ம நேயர்கள் பயன்படுத்திக்கங்க. தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு வியாழக்கிழமை மாலை நேரத்துல கால பைரவருடைய அபிஷேகம் அப்படிங்கிறத கண்ணால பார்க்கிறதும், காலபைரவ அம்பஜை அப்படிங்கிறத மந்திரத்தை காதுகளால் கேட்கறதும், ஸ்வர்ண ஆக்கர்ஷண பைரவரினுடைய அஷ்டோத்தரத்தை காதுகளால் கேட்கறதும், அவருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். கடன் அடைவதற்கோ, பிறவியே கடன், பித்ரு கடன், மாத்ரு கடன், எத்தனை கடன் இருக்கு. அப்ப இந்த கடனெல்லாம் நம்ம அடைச்சாதான், இதுல குருவோட கடன்னு ஒண்ணு இருக்கு, அதை நம்ம அடைச்சாதான் இந்த பிறவி கடனை நம்ம அடைக்க முடியும், பொருளாதார கடனை நம்ம அடைக்க முடியும். எவ்வளோ கடன் இருக்கு பாருங்களேன், எத்தனை விதமான கடன்கள். இதெல்லாம் அடைக்கிறதுக்கு இப்படி கால நேரத்தை பயன்படுத்திக்கங்க, தேய்பிறை திதியை பயன்படுத்திக்கிட்டுங்க. மலை போல இருக்க கடன் கூட அப்படியே சரிஞ்சு கரைஞ்சு அப்படி தரையில அப்படி போய் அப்பாடா அப்படின்னு கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிற வார்த்தை இல்லாத அளவுக்கு நம்ம நேயர்களுக்கு சுபிக்ஷமும் சந்தோஷத்தையும் இந்த ரெண்டு தேய்பிறை திதியும் காலபைரவரோட வழிபாடு கொடுக்கும் அப்படிங்கிற பரிகாரத்தை சொல்லி, அப்போ இந்த வாரம் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறாரே, கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரே, குறுக்க கொடுக்கறதுக்கோ தடை கொடுக்கறதுக்கோ காரிய தடை கொடுக்கறதுக்கோ எந்த கிரகமுமே இல்லாம இருக்காரு. சந்திரனுடைய சஞ்சாரம் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி இப்படி சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், மேட்ரை ஓபன் பண்ணுங்க கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு மேஷ ராசியில இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அடி தூள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. ஆனா அந்த அஷ்டமி நவமி திதி வரப்ப மட்டும் ஒரு சின்ன பதட்டம், ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத விஷயத்த பேசி அதுல மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். சோம்பேறித்தனத்தை மட்டும் மேஷராசி, சும்மாவே உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்காது, சும்மாவே நீங்க சும்மா உட்கார்ந்து இருக்கிற ஆள் கிடையாது, ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அதை பார்ப்போம், இதை பார்ப்போம், அங்கிட்டும் வருவோம் இங்கிட்டும் வருவோம், எல்லா பக்கமும் ரவுண்ட் அடிக்கிற ஆள் தான். ஆனா இந்த வாரம் பாருங்க, அஷ்டமி நவமி அன்னைக்கு அதாங்க வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஸ்தம்பிச்சு போய் ஓரமா உட்காந்துருவோம், அச்சோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு. நமக்காகவாவது இல்லை வேற யாருக்காகவாவது இந்த hospital hospital, medical medical, medical checkup, test test, அதாங்க சுகர் டெஸ்ட்டு, பிபி டெஸ்ட்டு, இதை பார்க்கறதுக்காக காத்திருக்க வேண்டிய தருணம் வரும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். சார் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நான் ஸ்தம்பித்து போகணுமா, இல்லை உங்களுக்காக இல்லாட்டி கூட உங்கள் உறவுக்காக, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்காக, உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்காக ஒரு சின்ன கைங்கரியம், ஒரு ஹெல்ப், அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். இப்படி கூட இருந்து கூட்டிகிட்டு போய் அவர்களுக்காக ஒரு நல்லதை ஒரு மருத்துவத்திலேயோ ஒரு மருந்துலேயோ இல்லை ஒரு மெடிக்கல் செக்கப்லேயோ ஒரு லேபரேட்டரியிலையோ காத்திருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த மார்க்கெட்டில் கத்திரிக்காய் அப்படிங்கிறது என்ன ரேட்டுன்னு கிலோ நம்ம கேட்டோம்னாலே கொஞ்சம் லேசான, என்ன கத்திரிக்காய்க்கு இவ்வளோ விலையா அப்படிங்கிற அளவுக்கு, இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் இவ்வளவா அப்படின்னு கண்களை விரித்து பார்க்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தலைவலி இந்த வாரத்துல சார் தீர மாட்டேங்குது சார், முடிய மாட்டேங்குது சார், படுத்தி எடுக்கிறாங்க அப்படின்னு. இந்த முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது, நடுப்புறவும் நிற்க முடியல அப்படின்னு சொல்ற தருணம் நிச்சயமா உண்டு. இன்னொன்னு, எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் உடனே சஞ்சாரத்தை ஆரம்பிச்சிடுறார். திங்கக்கிழமையிலிருந்தே அந்த சஞ்சாரம் உங்களுக்கு ஃபேவரா இல்லை. அப்ப மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், பற்றாக்குறைகள், ஷார்டேஜ் ஆஃப் கிராசரிஸ் சார், உணவுப் பொருள் பற்றாக்குறை, ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷ்னரி பத்துல அப்படின்னு பத்தலை பத்தலை, அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ், நமக்கு வேணுங்கிற பிராண்டு இருக்காதான். நாம வேற பெட்டர் மாஸ் லைட்டு தான் கேட்போம் இல்லையா ரிஷபராசி நேயர்களே? அந்த பெட்டர் மாஸ் லைட் இல்லை அப்படின்னா வேண்டாம், வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன், ஒரு 2 நாள் இருக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய தருணங்கள். எதிரியினுடைய பலம் அதிகரித்து இருக்கிறதுனால இருக்கிற இடம் தெரியாம இருந்துருங்க. தீந்து போச்சுன்னா பரவாயில்லன்னு சொல்லிங்க. அதை எப்படி ஸ்டாக் இல்லை, அதை எப்படி தராம இருக்கலாம், அதை எப்படி மாத்தி கொடுக்கலாம் அப்படின்லாம் கேட்டீங்கன்னா கஷ்டம்தான். ஆனால் இந்த மருந்து மாத்திரை மட்டும் வேற காம்பினேஷன் தரட்டுமான மெடிக்கல்லையோ இதுலையோ சொன்னாங்கன்னா அவங்க கரெக்டாக தான் சொல்றாங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் ஒரு மருத்துவரினோட ஆலோசனையோட அந்த காம்பினேஷனை எடுத்துக்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சிகப்பு நிறம், அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்டாப் இல்லை, நம்ம நிகழ்ச்சியில ஸ்டாப் இல்லை, உங்க லைஃப்ல இந்த வாரத்துல யாராவது ஒருத்தர் குறுக்க வந்து கையை நீட்டுவாங்க, முடியாது நானும் வருவேன், இல்லை ஆட்டத்தை கலப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்போ நிறைய காரிய தடைகளை கடந்து வர வேண்டிய தருணங்கள். அஷ்டமி நவமி முடிகிற வரைக்குமே சின்ன சின்ன விஷயம்லாம் கூட மலை போல தெரிய வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக. ஆனா அஷ்டமி நவமி வரைக்கும் ஒரு ஸ்மூத்தான வாக் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். எதிரிகிட்ட சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய தருணங்கள். பால், எண்ணெய், கண்ணாடி, நெருப்பு, இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா மிதுனராசி நேயர்கள் இந்த வாரத்துல இருக்கணும். சோதனைங்கிறது காத்திருக்கு. பாலை வச்சு விட்டு அசால்ட்டெல்லாம் போயிடாதீங்க. அடுப்பை பற்ற வச்சு விட்டு அசால்ட்டெல்லாம் போயிடாதீங்க. பூஜை அறையில விளக்கேத்துறீங்க, சாம்பிராணி இது பண்றீங்கன்னா ரொம்ப கவனமா செயல்படுங்க. அப்புறம் கையில சுட்டுக்குச்சு, அங்க சுட்டுக்குச்சு, இங்க சுட்டுக்குச்சு, கார்த்தி சார் சுட்டுக்குச்சு சார் அப்படின்னீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. நெருப்பு, பால், எண்ணெய், கண்ணாடி பொருட்கள் கையாளுறதுல மிகுந்த கவனம் வேணும். ஃபோனை அசால்ட்டாலாம் ஒத்த கையில இப்படி இப்படிலாம் சுத்தி பார்த்துட்டு இருக்காதீங்க, டொபக்குன்னு கீழே விழுந்துரும். கவனமா வச்சுக்கணும். அப்புறம் கண்ணாடி பொருள் உடஞ்சிருச்சுன்னா சங்கடம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிரும். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள் சற்று குறைந்து காண்பதற்கான ஒரு வாரம். உங்களுக்கு தெரியாம நிறைய ரகசியங்கள் பேசுவாங்க, உங்களுக்கு தெரியாம நிறைய வரவு செலவு பேசுவாங்க. அது எப்படி எனக்கு தெரியாம பேசலாம் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் white revolution, white revolution sir, வெண்மை பொருள் ரின் சுப்ரீம்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ வெண்மை நிறம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை வாங்குறதோ, வெண்மை நிறம் சம்பந்தப்பட்டவர்களுடன் சந்தித்து கலந்து கலந்து பேசுறதோ, இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருந்தாலே ஒரு தனி மரியாதை தான், ஒரு ரெஸ்பெக்ட் தான் இல்லையா? அந்த வெண்மை புரட்சி அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்.
நீங்க தான் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கே தவிர பின்னாடி இல்லை. அதனால கவலைப்படணுங்கிறது இல்லை. எல்லா காரியங்களையும் ஜெயம் செய்ய வேண்டிய தருணங்கள். உறவு, உடைமை, உரிமை, குடும்ப உறவுகளிடையே சந்தோஷமா அதிகாரத்தை செலுத்த வேண்டிய தருணங்கள். நல்ல திட்டமிடுதல், மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங், இப்படி கிஃப்டை கொடுத்து பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். அதாங்க பார்சல் பார்சல், கிஃப்ட் ரேப்பர், மொய் கவர் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். கல்யாணம், கச்சேரி, கால்கட்டெல்லாம் உங்களுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு. மொய் விருந்து அப்படிங்கிறது சிறக்க இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பரிகாரம். அப்போ மனதுல கள்ளங்கபடம் இல்லாத கடகராசி நேர்களுக்கு மனதுல பட்டதை உடனுக்குடனே அங்கேயே பேசணும் அப்படின்னு நினைக்கிற கடகராசி நேர்களுக்கு கொஞ்சம் சுயநலம் சார்ந்த டிசிஷன் அப்படிங்கிறது இருக்கும். சுயநலத்தை எந்த அளவுக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு மட்டும் கொண்டு போயிட்டு வர்றது நல்லது. புண்ணிய காரியங்கள் செய்வதற்கான அமைப்பு குடும்பத்துல உண்டு. கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், ஆலய தரிசனங்கள், அபிஷேகங்கள், தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ தரிசனங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா பால் இருக்கி பழம் இருக்கி பசி இருக்காது சார். பஞ்சனையில் பாட்டு வரும் ஆனா தூக்கம் வராது அப்படின்னு கொஞ்சம் லேசா பாட்டு பாட்டு என்ன பாட்டு நிப்பாட்டு இல்லைங்க, பஞ்சப்பாட்டு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் இன்னும் மாச கடைசி வரல, அதுக்குள்ள பாருங்க பற்றாக்குறைகள், அக்கௌண்ட்ல இருக்க பேலன்ஸ் குறைஞ்சிருச்சு, எல்லாம் இருக்குது, ஆனா பசி இல்லை, சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. நமக்கு தனியா சாப்பிட்றதுனாலே கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம கூட்டமாவே சேர்ந்து சாப்பிட்டு பழகிட்டோம். யாராவது ஒருத்தர் துணைக்கி இருந்தா கூட நல்லா இருக்கும். இந்த ஆறுமுகம் இட்லி சாப்பிட்றாரு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். தனியா சாப்பிட்றதுனாலே கஷ்டம் சார், மனசே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு தனியே தன்னந்தனியே தனி தவளு அப்படிங்கிறது வந்து. ஆனா அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. பிரயாணங்கள் அது வரைக்கும் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், நம்பிக்கை பெரிதளவுக்கு பார்க்கப்படும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே கொஞ்சம் புரிதலின்மை அப்படிங்கிறது இருக்கும். வர்றேம்பாங்க வரமாட்டாங்க, தர்றேம்பாங்க தரமாட்டாங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் எல்லாம் கூட பெரிய பாதிப்பு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இந்த இணைந்த கைகள் இந்த கை இணையுமா, கை இணைந்து தான் இருக்கு, இலை இணையுமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். யார் யாருடன் சேர்றாங்கிற எதிர்பார்ப்பு சிம்மராசி நேயர்கள் மனசுல பெரிய அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். அப்போ எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை. அப்போ ஒரு சன்னியாசியை போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஆரஞ்சு கலர், சாஃப்ரான் கலர். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்து சார் யார் யார் கூட சேர்ந்தா எனக்கு என்ன, நான் ஏன் வேலையை பார்க்குறேன், ஏன் பொழப்ப பார்க்குறேன், ராமா ராமா ராமே ஆண்டா எனக்கு என்ன, ராவணன் ஆண்டா எனக்கு என்ன அப்படின்னு நான் பொழைச்சா என் குடும்பத்தை காப்பாற்றலாம், 10 ரூபா சம்பாதிச்சா போதும் அப்படின்னு, இன்னைக்கு நாள் நகர்ந்தா போதும், வரவு செலவு நடந்தா போதும், உருட்டுனா போதும், பெரட்டுனா போதும், ஐயா சிம்பிளா இருந்தா போதும் அப்படின்னு சிம்பிளிஃபிகேஷன், சமாளிஃபிகேஷன், கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்துல பாருங்க, சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், இந்த நல்ல கிரேவிலாம் பார்த்தா உடனே கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்லணும். கொஞ்சம் கேப் விடணும். அப்படி இல்லைன்னா இந்த ஈனோ, செவனப்பு, இந்த எலுமிச்சம்பழம் புளியலாமா, இந்த ஜல்ஜீரா புளியலாமா, செரிக்க மாட்டேங்குதே அப்படின்னு செரிமானத்தை தேடி சமப்பட வேண்டிய தருணங்கள். கேது பகவான் உங்க ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற வரைக்குமே, அதுவும் சந்திரனை கடந்து நிலையில சஞ்சாரம் செய்யற வரைக்குமே சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறது செரிமானத்துல இருந்துகிட்டே இருக்கும். கஷ்டப்பட்டு ஏப்பம் விடுறது, கடக்கு முடக்குன்னு ஏப்பம் விடுறது. இந்த ஏப்பம் விட்டா கேவ் கேவுன்னு சவுண்டு வந்துட்டு இருக்குது. அப்புறம் என்ன துண்ணன்னு தானே கேட்பாங்க எல்லாரும் நம்மளை பார்த்து, என்ன தின்ன அப்படின்னு. அப்போ என்ன சாப்பிட்ட அப்படிங்கிறது சாப்பாட்டுல மிகுந்த கவனம் கன்னிராசி நேயர்கள் வச்சுக்கணும். அதே மாதிரி தரமில்லாத உணவை தரமில்லாத இடத்துல சாப்பிடக்கூடாது. எங்க அரசாங்க அனுமதி இருக்கோ, எங்க ஃபுட்டு லைசன்ஸ் இருக்கோ அங்கே கரெக்டாக சாப்பிடணும். முடிந்த வரைக்கும் healthy for you, better for you. இந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறதுல அளவாக இருந்தால் கன்னிராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை சூப்பராக I think பண்ணுங்க. சந்திரன் திங்கக்கிழமையே உங்க ராசியில தான் அடியெடுத்து வைக்க போறார். மிகப்பெரிய சந்தோஷங்கள். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், பஞ்சாயத்தை உடைச்சு அதுல காரியம் சாதிக்க வேண்டிய தருணம். அப்ப வழக்கு, வம்பு, வாதம், சட்டம், சமூகம், காவல் இதிலெல்லாம் பெரிய அளவுக்கு சுப செய்தி அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பழைய கடன்கள் அடைக்கிறதும், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் உண்டு. குடும்ப உறவுகளிடையே அன்பு பாசம் பெரிய அளவுக்கு இருக்கும். பிள்ளைகள் வெறுத்த நிறைய நம்பிக்கை, கணவன் மனைவி உறவு இடையே சுபிக்ஷம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். இப்படி சந்திரனோட சஞ்சாரம் நல்லா இருந்ததுன்னா நம்ம அள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். சந்திரனோட சஞ்சாரம் முதுகுக்கு பின்னாடி வந்தாதான் கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், ஒருவருக்கு ஒருவர் கை கொடுக்கும் கை அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய ஒரு அமைப்பு. பாராட்டு, புகழ், பெருமை, பணவரவு, குடுக்கல் வாங்கல், நிம்மதி தர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, ஏதோ ஒரு விதத்துல சேர்ந்து செய்யலாம், சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சேர்ந்து போலாங்கிற நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி அடுத்து உறவுகளுடன் ஜெல்லாக வேண்டிய, ஒட்டி கொள்ள வேண்டிய தருணம். விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மங்களகரமான காரியத்திலெல்லாம் சேர்ந்து இணைந்து அப்படிங்கிற சந்தோஷம் துலாம் ராசி நேயர்களுக்காக. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கண்டிஷன் போட்டு நம்ம கிட்ட கேட்பாங்க, ஐயா தனியா விட்டுட்டு போயிட்டீங்க, அச்சோ நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன், நான் மட்டும் சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு. சண்டை போடுவியா? சண்டை போட மாட்டேன், சண்டை போட மாட்டேன். திட்டுவியா? திட்ட மாட்டேன், திட்ட மாட்டேன். கோவப்படுவியா? கோவப்பட மாட்டேன், கோவப்பட மாட்டேன் இப்படின்னு வாக்கு உறுதி, வாக்கு மூலம், வாக்கு பிரமாணம், சத்தியம், வாக்குறுதி கொடுக்க வேண்டிய தருணம், அப்புறம் உறுதி கொடுக்க வேண்டிய தருணம்லாம் வருது இல்லை இப்போ. அந்த மாதிரி விருச்சிகராசி நேயர்களே யாருக்கிட்டையாவது உறுதிமொழி கொடுக்க வேண்டிய தருணங்கள் இருந்துகிட்டா, என்னை நம்புங்க, என்னை நம்புங்க, நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் வம்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு வம்பு, கலாட்டாக்கள், வாத விவாதங்கள் தான் விலகி இருக்க வேண்டிய அமைப்பு.
விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்ப்பது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம்னு உங்களுக்கு தான் சொல்லுவாங்க. ஹிடன் கண்டிஷனை நினைச்சிடாதீங்க, ஓவர் கான்ஃபிடென்ஸாக எடுத்துடாதீங்க. இந்த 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 விரயம் இதுக்கு நல்லதா, இவங்க உண்மையானவர்களா, இவங்க நம்பலாமா, இவங்க நம்ப தகுந்தவங்களா இருக்காங்களா அப்படிங்கிறது வேணும். மூடு ஸ்விங் சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யற அன்னைக்கே இருக்கும். அஷ்டமி நவமி அன்னைக்கு கண்டிப்பா பணத்தை எடுத்துட்டு கடனை அடைக்கணும், கார்த்தி சார் சொல்லிட்டாரு பணத்தை அதுக்கு ஒதுக்கிடணும், இந்த கிரெடிட் கார்டுக்கு பணத்தை அனுப்பிச்சிடுறேன் அப்படிங்கிற முடிவை விருச்சிகராசி நேயர்கள் எடுக்கிறதும், வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி நவமி திதியை பயன்படுத்திக்கிறதும் பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது காணப்படும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வந்துச்சா சந்திரன் இந்த வாரம் வந்துட்டாரா அப்படி ரெண்டா பிரிஞ்சு வராரு, மூணா பிரிஞ்சு வராரு, நாலா பிரிஞ்சு வராரு அப்படின்னு ஆகக்கூடிய வராரு இல்ல, வரவு செலவு திருப்தியா இருக்கும். சார் பாதி கிணறு தாண்டிட்டேன், முக்கா கிணறு தாண்டிட்டேன், இன்னும் கொஞ்சம் வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு வரவு செலவை சீராக்க வேண்டிய தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், உங்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் நிறைவேறதை கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு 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 வாரமாக இருக்கும். அதே மாதிரி சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கிறது, உறவுக்காக காத்திருக்கேன், என் அன்புக்குரிய சிநேகிதர்களுக்காக காத்திருக்கேன் அப்படின்னு இந்த காத்திருக்கிறது, வெயிட்டிங் லிஸ்ட்டு, வெயிட்டிங் லிஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு ஆனந்த யாழை மீட்டுகிறாள் அவள் நெஞ்சில் ஏனோ. இந்த பாட்டு என்ன சந்தோஷம், அந்த வார்த்தையே ஆனந்த யாழை அப்படிங்கிறது ஆனந்த யாழ் உங்களுக்காக மீட்டப்படும் தனுசு ராசி நேயர்களே. பிள்ளைகள் விதத்தில் நிறைய சந்தோஷம், உறவுகளுடைய மகிழ்ச்சி, சந்திரனோட வருகையை எதிர்பார்த்து welcome welcome அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், வரவேற்பு வரவேற்பு, அதாங்க அந்த ரிசப்ஷனு, அப்புறம் சிவப்பு கம்பள வரவேற்பு, குடும்ப உறவுகளிடையே உங்ககிட்ட தான் யோசனைகள் கேட்கறது, இந்த பொண்ணு பார்க்கறதான், மாப்பிள்ளை பார்க்கறதான், பேசி முடிக்கிறதா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கறது, நான் என்ன சொல்றேன்னு கேட்கறது அப்படின்னு பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய தருணம். இயல், இசை, நாடகம், கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள் இந்த வார கடைசியில தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வரப்போறார், ஸ்ட்ரைட்டா வரார் அப்படிங்கிறதே என்ன சந்தோஷம். வந்தாரா சந்திரன் வந்துட்டாரா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வரவேற்புக்காக தயாராகுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ப்ளூ சட்டை. சார் இந்த நீல கலரை சொன்னாலும் சொன்னீங்க, இந்த வாரம் பூரா நீல கலர் சொக்காவா என்னை வந்து சந்திக்குது. என்ன அர்த்தம்னா ஒரு வாத விவாதம், வம்பு கலாட்டா அப்படிங்கிறது இருக்கும். ஞாபகம் மறதி, ஆஹா மறந்துட்டனே, இதை விட்டுட்டனே, இதை மிஸ் பண்ணிட்டனே, இந்த டேட்டை விட்டுட்டனே, ஆஹா அவங்க சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி போக முடியலையே, சமாதானம் பண்ணுமேன்னு இந்த post dated message, belated birthday wishes, belated marriage wishes, belated invitation அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல காணப்படும். சந்திரனே உங்க ராசிக்கு பிளேட்டடாக தான் வராது, பின்னாடி தான் நிற்கிறார். இன்னும் உங்க ராசியில இந்த வாரத்துல வரல. அப்ப உங்க ராசியில எந்த கிரகமும் இல்லை. ஆனா உங்க வாக்குல பாருங்க, சூரியன், சனி, புதன். அப்ப உங்க வார்த்தையில சூரியனும் இருக்கார், சனி பகவானும் இருக்கார், புதனும் இருக்கார். அப்ப காம்ப்ரமைஸ் பண்றது, சமாதானம் பண்றது, கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது, அரவணைத்து பேசுவது, அதாங்க நெகோசியேஷன், பேரம் பேசுறது. கொஞ்சம் குறைச்சிக்கலாமா, கொஞ்சம் கூட்டிக்கலாமா, அனுசரிச்சுக்கலாமா, கொஞ்சம் முன்னாடி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு, இந்த முன்னாடி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு பெற வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்துல சின்ன சின்ன தொய்வுகள், எஸ்பெஷலா காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, இருதயம், கபம், சுவாசம், இருமல், சளி இது போன்ற பாதிப்புகள். ஆமா சார், நல்ல த்ரோட் அட்டாக் பண்ணிடுச்சு. நேற்று தான் தெரியாதனமா அந்த ஜில்லுன்னு இருக்கிற சேறு தண்டாவை வேற சாப்பிட்டு விட்டேன், ஜில்லுன்னு இருக்கிற லெமன் ஜூஸை வேற குடிச்சிட்டேன், டக்குன்னு அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த மோர், தயிர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்டா அட்டாக் ஆக தான் செய்யும். சனி உங்களை சளி ரூபத்துல தான் அட்டாக் பண்ணுவார், நீல கலர் ரூபத்துல தான் அட்டாக் பண்ணுவார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. எவ்வளோ டென்ஷனான ஒரு வாரம். சந்திரன் உங்க ராசியில வர வரைக்குமே இந்த டென்ஷன் இருக்கும். ஒரு காஃபி ப்ரௌன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பிரேக் இல்லை. நம்ம நிகழ்ச்சியை கடைசி ராசிக்கு முதல் ராசிக்கு வந்துட்டோம். அப்போ முடிய போகுது, இதுக்கு எதுக்கு பிரேக் எடுத்துக்கிட்டு அப்படின்னு ஒரு குட்டி பிரேக் அப்படிங்கிறத கும்பராசி நேயர்கள் எடுக்கிறதும், பிரயாணங்கள் இந்த வாரத்துல மருத்துவமனை, மருந்து, மாத்திரை இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்தாலுமே பணவரவுல தடைங்கிறது இருக்காது. இன்சூரன்ஸுக்காக கிளைம் பண்ணிடுறதும், மெடிக்கல் பில்ஸை சப்மிட் பண்ணிடுறதும், ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸ் பணத்தை கேட்டு வாங்குறதும், சார் போயிட்டு வந்த ரொம்ப நாள் வராமல் இருந்துச்சு சார், இந்த வாரம் வந்துருச்சு சார் அப்படின்னு பில்லை கிளைம் பண்ண வேண்டிய ஒரு வாரம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். நல்ல டேலண்ட் பெரிய அளவுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். உங்களுடைய திறமை பளிச்சிடும். Smooth sea never makes a good captain. இப்படி வாழ்க்கையில நமக்கு சவால்கள், சேலஞ்சஸ்லாம் இல்லை, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம யாருமே கிரகத்தெல்லாம் திரும்பி பார்க்க போறதில்லை. இல்லை, ஏதோ ஒரு புரிதல் வரணும். இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கர்மம் இருக்கான். சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், இதெல்லாம் திரும்பி பார்ப்பதற்கான ஒரு வாரமாக இருக்கும். ஒரு ஜோதிடம் கேட்கிறதோ, ஒரு சொப்பனம் காண்பதோ, ஒரு சகுனத்தை உணர்வதோ, பால் என்ன கண்ணாடி நெருப்பு அமங்கலம் தான், சுபத்துவம் கிடையாது. அதே மாதிரி பசுமாடு, புரோகிதர்கள், துளசி செடி, பட்டாம்பூச்சி, இதெல்லாம் சந்தோஷமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத கும்பராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். ஆனா இந்த வாரத்துல கொஞ்சம் தட்டு தடுமாறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். ஆனா பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. மணி ஃப்ளோல தடுமாற்றம்ங்கிறது உங்களுக்கு இருக்காது. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். நமக்காக இல்லாட்டி கூட அடுத்தவர்களுக்காக ஒரு சேவையை செய்து அவங்களுக்கு ஒரு ஜாதகத்தை ரெஃபர் பண்ணி ஒரு சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவங்க கிட்ட ரெஃபரல் கேட்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது. அப்ப ஃபீஸ் கொடுக்கணும்ல, அந்த ஃபீஸை கொடுக்க வேண்டிய வாரம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை யானை பலம், ஞாபக சக்தியில நீங்க யானை தாங்க. அதே மாதிரி ரெட்டை சுவாசமா யானைக்கு உங்களுக்கும் மூச்சு பயிற்சி, தேக பயிற்சி, உடற்பயிற்சி, நல்ல நடைப்பயிற்சி, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வாரம். விளையாட்டு சந்தோஷம் தரும். குழந்தையின் குழந்தையா விளையாட வேண்டிய ஒரு தருணங்கள், அதே மாதிரி மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள். இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பார்த்தாலே சந்தோஷம் தரும். இந்த வாரம் புதுசாக ஒரு எலக்ட்ரானிக் ஃபோன் லான்ச் பண்ணுறாங்களாம் அப்படின்னு அதை பற்றின ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மீனராசி நேயர்களுக்காக. சார் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருக்கேன் சார், இந்த மாடல் லான்ச் பண்ணுறாங்களாம், ஸ்மார்ட் ஃபோன் வருதான், ஆண்ட்ராய்ட் ஃபோன் வருதான், ஐஃபோன் வருதான், இதை எதிர்பார்க்க வேண்டிய அமைப்பு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களோட பர்ச்சேஸ் அப்படிங்கிறது சந்தோஷம் தரும். ஹியர்ஃபோன் பழசாக இருந்ததுன்னா மாற்றுறது, ஹெட்ஃபோனை மாற்றுறது, இல்லை லேட்டஸ்ட்டாக ஒன்று பார்க்கணும், லேட்டஸ்ட்டு மாடல் வேணும் அப்படின்னு இந்த லேட்டஸ்ட்டாக போக வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களோட சந்தோஷம் உங்களுக்கு அந்த உபகரணம் தான் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அஷ்டமி அன்னைக்கு மட்டும் பாருங்க, ஒரு சின்ன வாத விவாதம், ஒரு அப்செட் ஆகக்கூடிய ஒரு தருணம். ஆனால் அதுலேருந்து உடனே ரெக்கவரி ஆயிடுவீங்க. அதுதான் உங்களுக்கு கம்பேக்குங்கிறது உங்களுக்கே உரித்தானது. திருப்பி அதை தான் சொல்றேன், யானையின் உருவம் உங்களுக்கு நிறைய இந்த வாரத்துல கண்ணில் தென்படும். வாட்ஸ்அப்ல வரும், நேர்ல பார்ப்பீங்க. யாரு? பிள்ளையார் தான், வேற யாரு? பிள்ளையாரோட தும்புச்சங்கை தானே பெரிய நம்பிக்கை அப்படின்னு இந்த நம்பிக்கை உயர்த்தி காணப்பட வேண்டிய ஒரு அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம், கிரே கலர் அப்படிங்கிறது இருந்தது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.